ரைட். ரூபன் அண்ணா அண்ட் ஜெயானி. ஏன்னா சரி, என்ன விசேஷம் நடந்துட்டு இருக்கு ரெண்டு பேருக்கு இன்றைக்கு? அழகா ரெண்டு பேரையும் வழிகட்டி விட்டு இருக்குது.
கல்யாணம் நடந்து நாலாம் சடங்கு.
கல்யாண வீடு முடிஞ்சு இன்றைக்கு நாலாம் சடங்காம். ஆமா, சடங்கு தானா? ஆ ரைட். என்ன அதாச்சும் இன்றைக்கு திருமணம் முடிஞ்சு நான்காவது நாள். அப்ப இன்றைக்கு கேக் எல்லாம் கட் பண்ணி ரிசப்ஷன் கொண்டாடிக்கிட்டு இருக்கிறீங்க, அப்படியா? சரி, மாலையெல்லாம் மாத்தியாச்சு, மோதிரங்கள் எல்லாம் மாத்தியாச்சு. அப்ப ரெண்டு பேரும் நல்லா சந்தோஷமா இருக்கிறீங்க. ஆ, நல்ல சந்தோஷம். ரைட். அப்ப இன்றைக்கு உங்களோட சந்தோஷமான திருமணம் முடிஞ்சு நான்காம் நாள் ரிசப்ஷன் நடந்து கொண்டிருக்குதாம்னு சொல்லி ஒருத்தங்கள் அவங்களுடைய அன்பான வாழ்த்துக்களை வந்து உங்களுக்கு ஒரு வித்தியாசமான முறையில கொடுத்துட்டு வரட்டாமன்னு சொல்லி மிக்கி மவுஸ் மினி மவுஸை அனுப்பி இருக்கிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்க வந்து உங்கள் ரெண்டு பேருக்குமே அவங்களுடைய இனிய திருமண நல் வாழ்த்துக்கள் தெரிவிக்க சொல்லி அனுப்பி இருக்கிறோம். அதாச்சும் என்ன ஒரு அழகான அவர்களுக்கு நன்றி. ரைட். ஒரு அழகான பூக்கொத்தொண்டு கொடுத்து அனுப்பி இருக்கிறோம். இந்த பூக்களை மாதிரி எப்பவுமே சிரிச்சு கண்டு சந்தோஷமா உங்களுடைய திருமண வாழ்க்கையை வந்து தொடங்கட்டுமாம், எப்பவுமே சந்தோஷமா இருக்கட்டுமாம் என்று சொல்லி அனுப்பி இருக்கிறோம். இந்த நாளை வந்து கொஞ்சம் மறக்க முடியாத ஒரு நாளா மாத்துறதுக்கும், ஏன்னா திருமணம் என்று சொன்னாலே திருமணம் நடந்த நாள் மறக்க முடியாத ஒரு நாள். இருந்தாலும் அந்த நிகழ்வில சின்னதா இப்படி ஒரு சம்பவத்தையும் செஞ்சு இன்னும் கொஞ்சம் இந்த நாளை ஸ்பெஷல் ஆக்கணும். ஒவ்வொரு வருஷம் வரைகளையும் இந்த நாளும் வந்து உங்களுக்கு மறக்க முடியாத ஒரு நாளா மாறணுமாம்னு சொல்லி அவங்க அன்பான வாழ்த்துக்களை ஒரு வித்தியாசமான முறையில உங்கள் ரெண்டு பேருக்குமே கொடுக்கணுமாம். ரெண்டு பேரையுமே இன்றைக்கு சந்தோஷப்படுத்தி பார்க்கணுமாம்னு சொல்லி ஆசைப்பட்டு ஒரு ஆட்கள் சர்ப்ரைஸா வந்து எனக்கு மிக்கி மவுஸ் மினி மவுஸை அனுப்பி இருக்கிறோம். அவங்களோட அன்பான வாழ்த்துக்களை உங்கள்ட்ட கொண்டே சேர்த்துட்டு வரட்டாமன்னு சொல்லி. சந்தோஷமா?
சந்தோஷம், சந்தோஷம்.
அப்ப எதிர்பார்த்த நீங்க அன்றைக்கு திருமணம் முடிஞ்சு நான்காவது நாள் இப்படி சின்ன குட்டியா சர்ப்ரைஸ் எல்லாம் வெறும் இல்லை. அக்கா எதிர்பார்த்து நீங்களா? ஆ சரி, அண்ணா எந்த இடம்? வவுனியா. அக்கா?
நான் செம்பியம்பட்டி.
ஆ பழைய. சரி, ஏன்னா அதாச்சும் உங்களை வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ஆக்கள் இந்த மாதிரி அனுப்பி இருக்கிறோம். ஆ சரி, இப்போ நீங்க வந்து ரெண்டு பேரும் கெஸ் பண்ணி சொல்ல போறீங்க யார் இந்த மாதிரியான ஒரு குட்டி சர்ப்ரைஸை வந்து அரேஞ்ச் பண்ணி அனுப்பி இருப்பாங்கன்னு சொல்லி. இப்போ ரெண்டு பேரும் கெஸ் பண்ண போறீங்க. கெஸ் பண்ணிடலுமா?
இவரோட மருமகனா தான் இருக்கும் சுவிசில இருந்து.
இவட்ட மருமகனா இருக்கும் சுவிஸில இருந்து. அப்படி அண்ணா என்ன சொல்றீங்க? தெரியல. ரைட். ஃபர்ஸ்ட்டுக்கு யார்ட்ட சைட்ல இருந்து வந்திருக்கும்? அண்ணாண்ட சைட்ல இருந்து வந்திருக்குமா, அக்காண்ட சைட்ல இருந்து வந்திருக்குமா? யார்ட்ட சைட்ல இருந்து அனுப்பி இருக்கணும்? கெஸ் பண்ணிடலுமா? அண்ணா என்ன சொல்றீங்க? இவாட சைட். அக்கா என்ன சொல்றீங்க?
அவருடைய
அவருடைய சைட். திருமணம் முடிஞ்சு இன்றைக்கு தான் 4 நாள். ஏன்னா திருமணம் முடிஞ்சு இன்றைக்கு தான் 4 நாள். அதுக்கிடையில ரெண்டு பேரையுமே ஒரே ஒரு ஆள் விட்டு கொடுக்காம அக்கா அவர்ட்ட சைடுன்னு சொல்லுவோம், அண்ணா அக்காண்ட சைடுன்னு சொல்லுவோம். ஏன்னா நல்ல சோக்கா கிடக்குது. அப்படியா? அப்படி இல்ல சொல்றீங்க. சரி, என்ன இப்ப வந்து இன்றைய திருமணம் முடிஞ்சு தான், திருமணம் முடிஞ்சு இன்றைக்கு 4 நாள். இனி வந்து எல்லா சைட்டும் ஒரே சைட் தான். இனி வேற வேற சொந்தம் இல்லையே, இனி எல்லா சொந்தமும் ஒரே சொந்தம் தான். சரி, அப்பா இருந்தும் உங்களை வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ஆட்கள் இந்த மாதிரி அனுப்பி இருக்கிறோம். ரெண்டு பேரையுமே சந்தோஷப்படுத்திட்டு வாங்கன்னு சொல்லி. யாரா இருக்கும் கெஸ் பண்ணிடலுமா?
அதாச்சும் அண்ணாண்ட சைட்ல இருந்தா ஒரு அகல் கொடுத்து அனுப்பி இருக்கிறோம்.
எல்லாம் எல்லாம் அன்பா தான் இருக்கிறோம். யாரும் இந்த அன்பு தெரியுது,
எல்லாரும் அன்பா இருக்கிறோம், இருந்தும் யார் இந்த அன்பு தெரியும்.
இந்த அன்பு தெரியுது. இந்த அன்பு அவன்
அதாச்சும் அண்ணாண்ட சைட்ல இருந்து ஒரு ஆக்கள் அனுப்பி இருக்கிறோம் இந்த மாதிரி.
ஆ
ஐயோ, இந்த சர்ப்ரைஸை கொடுத்துட்டு நீங்க என்ன செய்யறீங்களாம்னு சொல்லி தாங்கள் பார்க்கணும் அவனை சொல்லி ஆசைப்பட்டு அனுப்பி இருக்கிறோம். சொன்னவ நீங்க கொடுத்துட்டு கேட்டீங்கன்னு சொன்னா உடனே எங்கள்ட பேரை சொல்லுவார். சிலது சொல்லேன்னு சொன்னா கொஞ்சம் டைம் கொடுங்கோ, கட்டாயம் எங்களை சொல்லுவாருன்னு சொல்லி சொன்னவ. இப்ப நம்ம அவன் பேரு கிட்டையும் பேரையில கொடுத்தாக்கள் கோவைக்கு போயினோம்.
ஆ
தூரத்துல இருந்தெல்லாம் படிச்சு அனுப்பி இருக்கிறோம், இன்னும் அண்ணா எங்களை சொல்லி இல்லையேன்னு சொல்லி. ரைட், இந்த மாதிரி எல்லாம் செய்யணும்னு சொன்னா யாரா இருக்கும்?
இருக்கிறோம், கன பேர் இருக்கிறோம்.
கன பேர் இருக்கணும். இப்படி எல்லாம் செய்யணும்னு சொன்னா கட்டாயம் இவையிலா தான் இருக்கும்னு சொல்லி யாராச்சும் அவையில் வந்து உங்களுக்கு வாழ்க்கையில வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு நபராமன்னு சொல்லி அனுப்பி இருக்கிறோம்.
ஓவாயம் இருக்கலாம், ஓவாயம் இருக்கலாம்.
வைஃபை சர்ப்ரைஸ் பண்ணுவா? சி, அப்படி இல்லை. அண்ணாண்ட சைட்லன்னு சொன்னா கட்டாயம் வவுனியாலே தான் வந்திருக்கும்.
எங்கட என்னண்டா பவனியாண்டா எங்கட மருமகன்
மருமகன் அவை கொடுத்துருப்பேவா? இல்லையே, அவையில் அனுப்பில.
அவர் செய்யக்கூடிய ஆள் தான் செய்த சிறப்பாக செஞ்சிட்டான்.
அன்றைக்கு செஞ்சிட்டார். ஸோ இன்றைக்கு செய்ய சான்ஸ் இல்லை.
செஞ்சவன் இன்றைக்கும் செஞ்சவன் தான்.
அன்றைக்கும் செஞ்சவர் தான் இன்றைக்கும் செஞ்சிருவாரா? அவையில் வந்து லைஃப்ல உங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு ஆட்களாக வந்து அனுப்பி இருக்கிறோம். நீங்க என்ன செய்யறீங்கன்னு சொல்லி பார்க்கணுமா அப்படின்னு சொல்லி அக்கா கேஸ் பண்ணிடலுமா? அண்ணா சைட்ல இருந்து யாராச்சும் செய்யக்கூடிய ஆட்கள்
வேற மருமகனா தான் இருக்கும்.
மரபானா தான் இருக்கும். அண்ணா என்ன சொல்றீங்க?
இருக்கலாம்.
இருக்கலாம். ரைட், அதாச்சும் இந்த கிஃப்டை கொடுத்தாக்கள் சொன்னவ கொடுத்துட்டு கேட்டு பாருங்க, ஒரு கொஞ்சம் டைம் கொடுங்கோ, இருந்தும் கெஸ் பண்ணலையேன்னு சொன்னா தாங்கள் யார் என்று சொல்லி உங்களுக்கு தெரியணுமா இருந்தா ரெண்டு பேருக்குமே குட்டியா ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கட்டுமா? குட்டியா ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டு இந்த மாதிரி சர்ப்ரைஸை யார் செஞ்சேன்னு சொல்லட்டாமன்னு சொல்லி இருக்கணும்.
என்ன விளையாட்டு?
என்ன மாதிரி பனிஷ்மெண்ட் எடுப்போமா? பனிஷ்மெண்ட் எடுப்போமா?
சரி
ரைட், அதாச்சும் என்ன சொல்லி இருக்கணும்னு சொன்னா கொடுத்து விட்டா வேணா ஃப்ளவர் பொக்கேயை வந்து அண்ணாவை முட்டுக்கால இருந்து அக்காவுக்கு ப்ரொப்போஸ் பண்ணட்டுமா என்று சொல்லி அனுப்பி இருக்கிறோம். அந்த மாதிரி செய்விச்சுட்டு தாங்கள்
இதெல்லாம் ஒரு பனிஷ்மெண்ட் ஆடா.
அந்த மாதிரி செய்விச்சுட்டு தாங்கள் யார் என்று சொல்லி உங்களுக்கு சொல்லட்டாம்னு சொல்லி இருக்கிறோம். ஆல்ரெடி ப்ரொப்போஸ் பண்ணியிருப்பீங்க இன்றைக்கு ஆக்களுக்கு முன்னாலே இருக்கா என்ன அதாச்சும் சொன்னவன் நீங்க என்ன பனிஷ்மெண்ட் கொடுத்தாலும் மாப்பிள்ளை செய்வாருன்னு சொல்லி.
சரி ஓகே.
கூடுதலான சர்ப்ரைஸ்ல வந்து பனிஷ்மெண்ட் எடுக்க மாட்டோம் வெக்கத்துல. ஆனா இந்த மாப்பிள்ளை வந்து கொஞ்சம் கட்டிக்கார மாப்பிள்ளையா இருக்கிறார். ஏன்னா வெக்கப்படாம பனிஷ்மெண்ட் எல்லாம் எடுத்தாச்சு. அப்ப நாங்க இனி சொல்லித்தான் ஆகணும். யாருன்னு பாப்போமா?
சொல்லுவோம்.
சரி, அதாச்சும் இந்த கிஃப்டை அனுப்பினவைக்கு உங்களை ரொம்ப ரொம்ப பிடிக்குமா, ரொம்ப பாசம் வச்சுக்கிறாங்களான்னு சொல்லி இந்த மாதிரி அனுப்பி இருக்கிறோம். யார் இந்த மாதிரியான ஒரு சர்ப்ரைஸை கொடுத்தான்னு தெரிஞ்சா அவங்களுக்கு என்ன சொல்ல போறீங்க இந்த தருணத்துல?
என்ன சாக்காயிட்டு சாக்காயிட்டு
ஒன்றும் சொல்லல. ரைட், உங்களுக்கு இன்னும் ரெண்டு கிஃப்ட் இருக்குது. அந்த கிஃப்டை வந்து ஓபன் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னா கட்டாயம் தெரிஞ்சிடும் யார் கொடுத்துருப்பாங்கன்னு சொல்லி. பாப்போமா? அக்கா கவலைப்படுறீங்களா? என்னடா எங்கட சைட்ல இருந்து நான் சர்ப்ரைஸ் பண்ண விட்டுட்டாங்களே, அண்ணாட சைட்ல இருந்து சர்ப்ரைஸ் பண்ணிட்டு வேண்டு அப்படி இல்லையா?
நடந்துட்டு
ரைட், அப்படியோ மிக்கி அந்த கிஃப்டை கொடுங்க பாப்போம்.
ரைட், வாங்கி ஓபன் பண்ணுங்க, என்ன இருக்குன்னு சொல்லி பாப்போம். மிக்கி தள்ளி நீ வரும், அது போட்டோ வரைக்குது. ரைட், வெளியில எடுங்க பாப்போம். என்ன வந்திருக்குது? ரெண்டு பேர்ட்ட போட்டோஸ் எல்லாம் போட்டு ஒரு அழகான கப் ஒன்று வந்து நிக்குது.